ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? சனி பகவானோட வக்ர பெயர்ச்சிக்கு என்ன மேடம் தலைப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, இது வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை வெளிக்கொண்டு வர ஒரு வாய்ப்புன்னே சொல்லுவாங்க. பொதுவா சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் பெருத்த போராட்டம் தான். அது குறிப்பா சொல்லணும்னாக்க ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா, வேத ஜோதிடத்தைப்படி பாக்குறப்போ கிரகங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ வந்து இடம் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. வக்ரகதி அப்படின்னா என்ன தெரியுங்களா? பின்னோக்கி நகர்றது. ஒரு மனுஷன் முன்னாடி நோக்கி நடக்கிறான் அப்படின்னா அது ஒரு விதத்துல கரெக்டா போகும் இல்லையா? அது பின்னாடி நோக்கி நகர்ந்தான் அப்படின்னா அவனுக்கு அப்படியே உல்டாவா இருக்கும் இல்லையா? நல்லதாவும் இருக்கலாம், கெட்டதாவும் இருக்கலாம். அவன் நல்லபடியா பின்னோக்கி நக நடக்கலாம், இல்லாட்டி பின்னோக்கி நடக்கிறதன் காரணமா கீழேயும் விழலாம். அப்படிதாங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி. அதாவது சனி பெயர்ச்சியின் காரணமா யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து அல்லோலப்பட்டீங்களோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கை வந்து ரொம்ப படாத பாடு பட்டுட்டீங்களோ, இவங்களுக்கெல்லாம் ஒரு மாற்றம் கொடுக்குற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்முடைய கழுத்தை ஒருத்தங்க நெரிக்கும் போது அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல நம்ம உயிர் போக போதுரா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அந்த தருணத்துல அந்த பிடி, அந்த இறுக்கி பிடிச்ச அந்த கழுத்தை நெரிச்ச அந்த பிடி தளர்ந்துட்டா எப்படி இருக்கும்? அப்பாடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? உயிர் திரும்ப வந்துருச்சு இல்லையா, நம்ம உயிரோட தான் இருக்கோமா அப்படின்னு ஒரு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படி இருக்க போகுதுங்க. பொதுவாவே நம்ம பன்னிரெண்டு ராசியில சனி பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு சாதகமாகவும் ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கு. இது சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்னைக்கு நடக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு முப்பத்தி ஐந்துக்கு நடக்குது. இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்னா என்ன தெரியுங்களா? அதாவது சனி பெயர்ச்சி நம்ம சொல்லுவோம், அது வந்து முன்னோக்கின நகர்வு. அதுவே வக்ரகதி பெயர்ச்சி அப்படின்னா பின்னோக்கி நகர்வு. வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள், அதாவது ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பகவான் வக்ரகதியில இருக்க போறாரு. சனி பகவானோட பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாம் பாதிப்பு கொடுத்துச்சோ அவங்களுக்கெல்லாம் அப்படியே உல்டா அடிக்க போகுது, நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அந்த வகையில பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படிங்க இருக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்களா? பொதுவா சனி பகவானை பார்த்து நம்ம ஏன்லாம் இவ்வளவு பயப்படுறோம் அப்படின்னா, இவர் வந்து நீதிக்காரகன், கர்மகாரகன், ஆயுள்காரகன். நம்ம வாழக்கூடிய காலத்திலே இப்பெல்லாம் நம்ம பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, நீ செய்யக்கூடிய பாவத்துக்கெல்லாம் மேல போய் அனுபவிப்படா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே, நம்ம பூமியில வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே இவருடைய பெயர்ச்சி அப்படிங்கறது இரண்டரை ஆண்டு காலம் நம்மளை வச்சு செய்வாரு. இவருடைய அமைப்பு நம்மளை விட்டு போறப்போ நம்ம வந்து ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எந்தெந்த கஷ்டங்கள் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தாங்கி நிக்கணுங்கிறத ஒரு பெருத்த அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு அனுபவசாலி. நல்லது செஞ்சீங்களா விட்டு விலகி நிப்பாரு. ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தீங்கன்னாக்கா தலையிலே ஓங்கி கொட்டு விழும். நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரியான பலனை நம்ம வாழும் காலத்திலேயே கொடுத்துருவாரு. பூமியில இருக்கும் போதே நம்ம அனுபவிச்சிருவோம். ச்சே, என்ன வாழ்க்கைங்க, படாத பாடு படுத்தி எடுக்கிறாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு அப்படின்னு கூட ஒரு சிலர் கேட்போம். வாழ்க்கையே வேண்டாங்க. கமெண்ட் பாக்ஸ்ல பார்த்தோம்னா நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். என்ன மேடம் வாழ்க்கை இது, செத்துடலாம் போல இருக்கு, ஒண்ணுமே இல்லை, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு பெருத்த காரணகர்த்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் இருப்பாரு. சோ இவர் எப்படி மேடம் சரி கட்டுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனிக்கிழமைகள்ல யாரெல்லாம் முடியாம ஊனமுற்றவங்க இருக்காங்க இல்லையா, எந்த ஒரு உதவியுமே இல்லாம இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. நீங்க வந்து அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்யறதை விட பல மடங்கு சனி பகவானுடைய கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த முடியும். இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு, முக்கியமா ஊனமுற்றவங்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா இவருடைய அருள் பார்வை கிடைக்கும். இவருடைய பாதிப்புல இருந்து நீங்க பாதுகாத்துக்கலாம். முக்கியமா தினமும் காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி சாதம் வந்து பாத்தீங்கன்னாக்க காக்கைக்கு டெய்லியும் வச்சு பாருங்க, நல்ல மாற்றம் இருக்கும். சனி பகவானுடைய தாக்கம் அதிகமா யாருக்கெல்லாம் இருக்கோ இவங்க இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. இது ஒரு பழக்கமா வச்சுக்கோங்களேன், சரிங்களா? கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பாரு. பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரே பறவைன்னு பார்த்தோம்னாக்கா காகம் தான். சோ அதுவே வந்துட்டு நீதியா நடந்துக்கிறதுனால மட்டும்தான் அதை வந்துட்டு வாகனமா வச்சிருக்காரு நம்மளுடைய நீதிமான். இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், நவகிரகங்களே ஈஸ்வரன் பட்டம் வச்சிருக்கிறவர் இவர் தான். சனீஸ்வர பகவான் நம்ம சொல்றோம் இல்லையா? ஏன்னா அவருக்கு நிகரான பட்டம் இவருக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்ம செய்யக்கூடிய கர்ம வினைகளுக்கு நீதிமானா இருக்கிறதுனாலதான். சோ இப்படிப்பட்ட இவருடைய வக்ரகதி அப்படிங்கிறது நமக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். பனிரெண்டு ராசியில ஆறாவது ராசியாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. ரொம்ப தெளிவான ஆட்களும் கூட. ஒரு விஷயத்த சர்வசாதாரணம் விட்டுட மாட்டீங்க. அது ஏன், எதுக்கு, ஏன் அப்படி நடந்துச்சு, அவங்க ஏன் அப்படி நடந்தாங்க, ஏன் அவங்க அப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு சின்ன விஷயத்த கூட ரொம்ப உன்னிப்பா கவனிச்சு ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்க நீங்க தான். ஆனாலும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருந்துச்சு அப்படின்னாக்க மத்த ராசிக்காரர்கள் எல்லாம் வின் பண்ணிடுவாங்க. ஆனா கன்னி ராசி மட்டும் ஏன் மேடம் வெற்றி அடையவே இல்லை? நீங்க சொல்றதுலாம் உண்மைதான். புதன் பகவான் அப்படிங்கிறது புத்திக்கு அதிபதி. ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்துச்சுனாக்கா சட்டுன்னு முடிவு எடுத்துப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்துட்டு கரெக்டா வந்துட்டு சமயோகித புத்தியை பயன்படுத்தி வெளியே வந்துருவாங்க. எல்லாமே உண்மைதான். நாங்களும் அப்படிதான் இருக்கோம். ஆனா எங்களால பெருசா வந்துட்டு மூவ் பண்ணவே முடியல. வாழ்க்கையில என்ன ஒரு அடி ஏறுனாக்கா பத்தடி சறுக்குற மாதிரிதான் வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இப்போ ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எல்லா விதத்துலயும் கரெக்டா இருப்பீங்க. ஆனா அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, இந்த மாதிரி இவங்களுடைய எப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. சோ அவங்கள வெளிக்கொண்டு வரணும், அவங்களுடைய வாழ்க்கையில சரி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ் சாக்ரிஃபைஸ்ங்கிறது மட்டும்தான் கன்னிராசியுடைய வாழ்க்கையாவே போயிட்டு இருக்கும். உண்மைதானே? இவங்க எவ்வளவு பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி, குடும்ப விஷயத்துல ரொம்ப வந்து பாத்தீங்கன்னாக்க சென்சிட்டிவ், சட்டுன்னு உடஞ்சிருவாங்க. நல்லாவே தெரியும், குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு கணத்துல அரைஞ்சாலும் சரி மறு கணத்தையும் காட்டுவாங்களே தவிர்த்து இவங்க வந்து ஏன் என்ன அடிச்சா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அவங்க பண்ணது தப்பாவே இருக்கட்டும், அவங்க பண்றதுனால என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, அவங்க ஏன் சொந்தம், அவங்க என்னோட உறவு, அவங்க என்னோட பிறந்தவங்க, அவங்க என்னோட பெத்தவங்க, இந்த மாதிரி ஆஹ் பாசத்துக்கு அடிமையா வாழ்க்கைய வந்துட்டு பணைய வச்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இதனாலதான் உங்களுடைய வீழ்ச்சிக்கு முதல் காரணமா நிக்குது. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம்? எனக்கு வலிக்குது அப்படின்னு நீங்க சொல்ல மாட்டீங்க, நீ பண்றது தப்பு அப்படின்னு வந்து அறிவுறுத்த மாட்டீங்க. அப்படி பண்ணிருந்தாவது அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும், உங்களுக்கும் வலி கம்மியா இருக்கும். வலி வேதனைகளை வந்துட்டு வெளியே காட்டிக்காம இருக்கிறது நீங்க வந்துட்டு குட் அப்படின்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு சொல்றது குட் கிடையாது, ரொம்ப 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 பேடான ஒரு விஷயம். இன்னைக்கு இல்ல அப்படின்னாலையும் ஒரு நாள் அவங்களுக்கு தெரியறப்போ ஏன் நீ அன்னைக்கே சொல்லிருக்கலாம் இல்ல அப்படின்னு நிக்கிறப்போ அது வந்து எப் யாராலையும் சரி செய்ய முடியாத ஒரு காலகட்டமா மாறிடும். ஓகேங்களா? சோ அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவங்கள உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்க பண்ண தப்ப வந்துட்டு உங்களுக்கு உள்ளுக்குள்ள வலிச்சுக்கிட்டே இருந்தாலும் சரி, வலியை கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட காட்டிக்கவே மாட்டீங்க. உங்களுடைய உறவு கிடைக்கிறதுக்கு நீங்க ஒரு அண்ணனாவோ, ஒரு தம்பியாவோ, ஒரு பெத்த பிள்ளையாவோ, இல்ல ஒரு வீட்டுல கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னாவே அந்த குடும்பம் வந்துட்டு சத்தியமா நல்லா இருக்குங்க. காரணம் என்ன தெரியுங்களா? வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் அது பொறுப்பேற்றுக்கும். முன்னாடி நின்று அந்த கன்னிராசியை பிறந்தவங்க வீட்டுல வந்துட்டு கடைக்குட்டியா பிறந்திருந்தாலும் சரி, முன்னாடி நின்று அந்த பொறுப்பேற்றுக்கிட்டு குடும்பத்தை வந்துட்டு ஒரு நல்ல நிலைமை கொண்டு போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களுடைய தோற்றம் எப்படி கெத்தா நிக்குதோ அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் கெத்தாக மாறப்போகுது. சனி பகவானுடைய வக்ர பயிற்சி அப்படிங்கிறது, சனி பயிற்சி உங்களுக்கு தாறுமாறா நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டாரு இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா உங்களுடைய வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு போக போறாரு. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. ரொம்ப நாளா ஒரு நல்ல காரியத்துக்கு பிளான் பண்ணிட்டீங்க, நடக்கும். திருமணம் கை கூடலையா, நடக்கும். ஒரு தொழில் அமையலையா, நடக்கும். இப்படி சகல விஷயங்களும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா அது நிறைவேறுங்க. புரியுதுங்களா? இப்பயாவது கொஞ்சம் சிரிக்கலாமே கன்னிராசி அன்பர்களே. மேடம் என்னவோ நடக்குதோ நடக்கலையோ நீங்க சொல்றதெல்லாம் கேட்கிறப்போ நல்லா இருக்குது அப்படின்லாம் ஒரு சில அன்பர்கள் சொல்றீங்க. கட்டாயம் நடக்குங்க. சரிங்களா? இந்த ஜூன் முப்பதாம் தேதியில இருந்து உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல எதிர்காலம் காத்துட்டு இருக்கு அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவு பாருங்க. அதுக்கு முன்னாடி சனி பகவான வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உடனே நம்ம சனி பகவான வழிபாடு செஞ்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்றோம். அது வந்து எல்லாருக்கும் செட் ஆகாது. அதே மாதிரிதான் உங்களுக்கும் சனி பகவான வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தான். இருந்தாலும் கால பைரவர் வழிபாடு செய்வது உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கத்தை குறைத்து அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு பாசிட்டிவான நிறைய பலன்களை வாங்கி கொடுப்பாரு.
ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் கால பைரவ பெருமானே போற்றி போற்றின்னு அவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சு நம்மளோட வீடியோ பதிவு தொடர்ந்து பாருங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. ஓம் அப்படிங்கிற விஷயம் பிரபஞ்சம் உண்டான போது உருவான சத்தம், போற்றி அப்படிங்கிறது நீங்க தெய்வத்தையே வாழ்த்தக்கூடிய விஷயம். தெய்வம் நினைப்பாரு நீங்க ஓம் காலபைரவ பெருமானே போற்றி போற்றி அப்படிங்கிறப்போ என்ன இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்காம நம்மளை வாழ்த்துறாங்களே அப்படின்னு அவர் நினைக்கிறப்போ எப்படி இருக்கோ உங்களுக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள் நீங்க சொல்லாமலேயே அவர் வந்துட்டு நிறைவேற்றி கொடுப்பார். ஒரே விஷயம்தான், நீ நினைச்சதெல்லாம் நடக்கட்டும், எல்லாமே நல்லதா நடக்கட்டும் அப்படின்னு அவர் ஒரு வரம் கொடுத்தாலே எப்படி இருக்கும் உங்களுக்கு? சகலமும் சௌபாகியமும் உங்களுக்கு கிடைக்க பெறும் இல்லையா? சோ அந்த நம்பிக்கையோடைய அவருடைய நாமத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்க இன்னும் சிறப்பா செயல்படணும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அந்த வகையில இந்த ஜூன் மாதம் வரக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க, அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் உங்க வாழ்க்கையில சனி என்னெல்லாம் செய்ய போறாரு, சொந்தமா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பை தர போறாரு. ரொம்ப நாளா வாடகை வீட்டுல இருக்கோம் மேடம், கன்னி ராசிக்கு என்னவோ தலையில எழுதல போல, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துச்சு. ஏன்னா பூமிக்காரகன் அவர் தான். நீங்க ஒரு ஒரு கைப்பிடி மண்ணு நீங்க கையில எடுக்கணும்னாலே அவருடைய பர்மிஷன் வேணும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தவர் சனி பகவான் இந்த வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா வந்து நிக்குது. சொந்தமா வீடு கட்டுவீங்க, இல்ல ஆல்ரெடி வீடு இருக்கு அப்படின்னாக்கா அதை ஆல்டர் பண்றது, சொத்து சேர்க்க உண்டுங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா முக்கியமா வீடு வாங்குவீங்க. கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ரொம்ப கழுத்து நெரிக்கக்கூடிய வாய்ப்புல இருந்தீங்களா, அந்த கடன் சுமைகள் எல்லாமே காணாம போகும். எப்படின்னா சூரிய பகவானுடைய ஒளி பெற்று காணாம போகக்கூடிய பனி மாதிரி உங்களுடைய கடன் சுமைகள் விலகும். புரியுதுங்களா? நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசாங்க வேலை உங்களுக்கு தேடி வருங்க. வேலை ரீதியா உங்களுக்கு வெற்றி மீது வெற்றி குவிந்து கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டங்க. பா, எவ்வளவு ஒரு அற்புதமான பலன்க உங்களுக்கு கன்னிராசிக்கு. எங்கேயோ மச்சம் இருக்குடா இவனுக்கு, இவன் கன்னிராசிக்காரனா தான் இருப்பான் போல அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதுக்கு ஆப்டான இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை பயன்படுத்திக்கிறவங்க உங்க வாழ்க்கையை யாராலையும் காலி பண்ண முடியாது. ஏன் சனி பகவான் மாதிரி கொடுக்கறவங்க கிடையாது, கெடுக்கிறவங்க கிடையாது. இவரே திரும்பவும் நினைச்சா கூட உங்களுக்கு இவர் கொடுத்ததை திருப்பி இவர் எடுத்துக்க முடியாது. ஓகேங்களா? சந்தோஷமா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை பயன்படுத்திக்கோங்க. நீங்க ஏற்கனவே பார்க்கக்கூடிய வேலையில திடீர் ப்ரமோஷன் கிடைக்குங்க. அதாங்க திடீர்னு டீம் லீடர் ஆகிறது, மேனேஜர் ஆகிறது, ஏன் ஜிஎம் கூட ஆகலாம். இந்த மாதிரி உங்களுக்கே ஒரு அதிர்ச்சி தர மாதிரி சனி பகவான் வந்துட்டு உங்களுக்கு உச்சக்கட்ட முன்னேற்றத்தை கொடுக்க போறாருங்க. நீங்க சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலகட்டம் இது. எனக்கு இப்போ இந்த வீடியோ பதிவு பேசும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இது கேட்கிறப்போ கன்னிராசிக்காரங்கள் எந்த அளவுக்கு பூரிச்சு போவாங்க இல்லையா? சகலமும் நல்லதாவே நடக்க போகுது. முக்கியமா இது வேலை ரீதியா நீங்க சிம்மாசனத்துல அமரக்கூடிய காலங்க. உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல, பல நல்ல வேலைகள் உங்க வீடு தேடி வரப்போகுது. அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது கன்னிராசிகளுக்கு கட்டாயம் கிடைக்கும். இத்தனை காலமா பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்குற வேலையில போதிய வருமானம் இல்லை, இப்படிலாம் ரொம்ப புலம்பிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? அந்த புலம்பல்கள் எல்லாமே மாறப்போகுது. சந்தோஷம் உங்க கதவை தட்டிடுச்சுங்க. நீங்க ஓப்பன் பண்ணா சரி, ஜூன் இருபத்தி ஒன்பதுக்கு மேல நீங்க ஓப்பனே பண்ணாலும் சரி, அதை உடைச்சிக்கிட்டு உங்களுடைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி மூலம் உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. முக்கியமா பொருளாதார ரீதியா நீங்க புதிய உயரத்தை தொடக்கூடிய காலகட்டங்க. இதுக்கு தானே ஆசைப்பட்டுட்டு இருக்கோம். இந்த பொருளாதார அடின்றது ரொம்ப பெரிய வலி. இதனால வீடை இழந்து, சொத்து பத்தை இழந்து, உறவுகளை இழந்து, ஏன் வீட்டுல கூட பிறந்தவங்க, பெத்தவங்க எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குது. பல விதங்கள்ல உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போகுது. பல விதங்கள்ல உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. பல விதங்கள்ல பண வரவு உண்டாக போகுது. பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பணம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய பல வருடங்களுக்கு உங்களுக்கு பண பற்றாக்குறையே இல்லாம பாத்துக்க போகுது. இதை சரியா பயன்படுத்திக்கிட்டு சேமிப்புல போடுறதோ இல்ல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றதோ இதை மாதிரி நீங்க பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்கு. ஓகேங்களா? ஒரு புதையல் வந்து உங்க கைக்கு கொடுத்தாச்சு, அதை ஓபன் பண்றதுக்கு சாவி கொடுக்கலையே அப்படின்னு கேட்கிற மாதிரி மட்டும் பண்ணிடாதீங்க. அதை ஓபன் பண்றதுக்கு கையில புதையல் இருக்கிறப்போ நமக்கு எந்த விதத்துலயாவது அதை ஓபன் பண்ண முடியும். அப்படிதாங்க ஓபன் பண்ணுங்க. அந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களை சரியா பயன்படுத்திக்கோங்க. அப்படி எனக்கு சாவி கிடைக்கிற வரைக்கும் நான் அந்த புதையலை ஓபன் பண்ண மாட்டேன் அப்படின்றது எப்படி தெரியுமா இருக்கும்? வரக்கூடிய வாய்ப்பை நீங்க பயன்படுத்தாம ஒரு கல்லு மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது சாத்தியமாகும். மத்தபடி இந்த சனி பகவான வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு உங்களுடைய கண்ணீரை மாற்றி உங்களுடைய கண்ணியத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது. இந்த சமூகத்திலேயே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. நீங்க ஒரு வார்த்தை சொன்னா கரெக்ட் தான் அப்படின்னு எல்லாரும் ஆமா ஆமான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களை சிம்மாசனத்துல அமர வைத்து அழகு பார்க்க போகுதுங்க. சரிங்க, எல்லாமே நல்லதாவே சொல்லிட்டு இருக்கோம். நல்லது ஒண்ணு இருக்கு அப்படின்னாக்கா கெட்டது அப்படிங்கிறது கொஞ்சமாவது இருக்கும் இல்லையா? சோ அந்த மாதிரி இந்த நல்ல காலகட்டத்துல ஒரு சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும். அது எந்தெந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு சொல்றேன். இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் பாக்குறீங்க அப்படின்னா அதை தேர்வு செய்யறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகேங்களா? அடுத்த உடல் ஆரோக்கியத்துல இன்னொரு விஷயம் சொல்றேன்னாக்கா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா குடும்ப உறவுல சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம தான் சந்தோஷமா இருந்துட்டாவே போதுமே, அக்கம் பக்கம் வீட்டார்ல இருந்து சொந்த பந்தங்கள் வரைக்கும் ஏதாவது ஒண்ணு கொளுத்தி போட்டு நம்மளுடைய நிம்மதி கெடுக்கிறதுக்கு தானே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. முக்கியமா நண்பர்கள்னு ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குமே, அப்பப்பா எல்லாரையும் நான் தவறாக சொல்லிங்க, ஒரு சிலர் உங்களுக்கே பின்னாடி முதுகுல குத்தி இருப்பாங்க. இதை வந்துட்டு கண்டுபிடிச்சு அவங்கள விட்டு விலகி இருங்க, அவங்கள ஒதுக்கி வைங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுகள்ல கொஞ்சம் விரிசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க.
உங்களுடைய பேச்சுக்கள்லையும் கவனம் இருக்கட்டும். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி அவசரப்படாதீங்க, யோசிச்சு முடிவெடுங்க. இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நல்லதா இருக்கும், எல்லாமே நல்லதாவே நடக்கும். அது நல்ல பலன்கள் அப்படிங்கிறது மழையளவு நான் கொடுத்துருக்கேன். கவனமா இருக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைப்பிடி அளவு மண்ணு மட்டும் தான் உங்க கையில கொடுத்துருக்கேன். சரிங்களா? பேச்சுக்களை கவனமா இருக்கட்டும், உறவுகள் வகையில கவனம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதானம் இருக்கட்டும். இது மூணு மட்டும் ஃபாலோ பண்ணா போதுங்க. இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும், ஒரு நாளும் ஏமாற்றத்தை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பல விதங்கள்ல கஷ்டப்பட்டுட்டீங்க, பல விதங்கள்ல அவமானப்பட்டுட்டீங்க, பல பேர்கிட்ட உதவிகள் கேட்டு எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டீங்க. அது எல்லாமே மாற்றம் தரக்கூடிய விதத்துல நீங்க வந்து பல பேருக்கு உதவக்கூடிய அம்சமான யோகத்துல இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சி வரப்போகுது. காலம் கணிஞ்சிருச்சு, அந்த காலமே உங்களுடைய காலடியில தான், பயன்படுத்திக்கோங்க. மறக்காம சனிக்கிழமைகள்ல காகத்துக்கு எள்ளும் சாதமும் கலந்து உணவளிங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகத்துல வீற்றிருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா ஞாயிற்றுக்கிழமைகள்ல கால பைரவருக்கு ராகு கால நேரத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு பல விதங்கள்ல பாதுகாப்பா வந்து நிற்குங்க. ஏன்னா கால பைரவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா காவல் தெய்வம் தான் இல்லையா? உங்களுடைய வழிபாடு தாங்க உங்களுக்கு காவல் தெய்வமா இருக்கக்கூடிய கால பைரவருக்கு நீங்க செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கும். சரிங்களா? நீங்க வழிபாடு செய்தாலும் சரி செய்யாட்டியும் சரி அவருடைய அனுகிரகம் எப்பவுமே உங்களுக்கு இருக்கதான் செய்யும். முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லாட்டி உங்களால எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் அவருடைய நாமத்தை மட்டும் சொல்லுங்க. எல்லா விதங்கள்லயும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவ பெருமானே போற்றி போற்றி.